அண்ணே மோசகுடி அண்ணே கொஞ்சம் கையில வச்சு விளையாடுங்கண்ணே.
லைன் நம்பர் நல்லா பாருங்க. ஒரு சிறிய மாற்றம். அடுத்த ஆட்டமானது ஸ்ரீ முத்துமாரியம்மன் குழு வளம்பக்குடி வைசஸ் ஆவுடையார் கோவில்பட்டி. தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே, இந்த டீம் வெளில போனோம்னா இறங்குற மாதிரி பாத்துக்கணே. நீ கேட்டீங்க, கேட்டோன்னா ரவுண்டு போட்டாச்சு.
மோசகுடி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் வீரப்பட்டி அணியினர் இன்னும் புள்ளிகள் எதுவும் பெற.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமான ஸ்ரீ முத்துமாரியம்மன் குழு வளம்பக்குடி வைசஸ் ஆவுடையார் கோவில்பட்டி.
மோசகுடி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் வீரப்பட்டி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் நடைமுறையில் உள்ளது.
Favour of மோசக்குடி. மணி அஞ்சே முக்கால் ஆயிடுச்சுனே. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இன்னும் முடிக்கல. கொஞ்சம் வெளில போனோன்னு உள்ள வர்ற மாதிரி பாத்துக்கோங்க.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது ஸ்ரீ முத்துமாரியம்மன் குழு வலம்பக்குடி வைசஸ் ஆவுடையார் கோவில்பட்டி. அண்ணே கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே, வெளில போனோம் வர்ற மாதிரி லேட் பண்ணாதீங்கண்ணே. நீங்க லேட் பண்ண லேட் பண்ணா டைம் தான் கம்மி பண்ணுவோம்.
அண்ணா களத்துக்கு பக்கத்துல வந்து நின்னுங்கண்ணே. ஒரு பாதி முடிவடை நிலையில் மோசக்குடி அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் வீரப்பட்டி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
இதனைத் தொடர்ந்து இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது ஸ்ரீ முத்துமாரியம்மன் குழு வலம்பக்குடி வைசஸ் ஆவுடையார் கோவில்பட்டி. அதனைத் தொடர்ந்து இவிஆர் தமிழ்வேந்தன் தம்பிகள் காந்தலூர் வைசஸ் ஸ்ரீ சாய் தஞ்சாவூர். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமான ஸ்ரீ முத்துமாரியம்மன் கபடி குழு வலம்பக்குடி வைசஸ் ஆவுடையார் கோவில்பட்டி. அதனைத் தொடர்ந்து இவிஆர் தமிழ்வேந்தன் தம்பிகள் காந்தலூர் வைசஸ் ஸ்ரீ சாய் தஞ்சாவூர். தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனா நீங்க லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கு தான் டைம் கம்மியாகும். ஒரு டீம் வெளில போனோம்னா உள்ள வர்ற மாதிரி பாத்துக்கோங்க.
வலம்பக்குடி வர்சஸ் ஆவுடையார் கோயில் பட்டி. அதனைத் தொடர்ந்து ஈவிஆர் தமிழ்வேந்தன் தம்பிகள் வேந்தலூர் வர்சஸ் ஸ்ரீ சாய் தஞ்சாவூர். தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மோசகுடி அணியினர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் வீரப்பட்டி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் நடைமுறையில் உள்ளது. ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
Last for one minute.
Super raid. நான்கு வெற்றி புள்ளிகளை பெற்ற சூப்பர் ரைடு.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் மோசக்குடி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்கள் அழைப்பினை ஏற்று வந்த வீரக்குடி அணியினருக்கு மனமார்ந்த நன்றி. வீரக்குடி கேப்டன் அப்படியே விழா வரைக்கும் வாங்க.
வீரப்பட்டி அணியினருக்கு மனமார்ந்த நன்றி.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது.